எஜமா,
சின்ன யாக்கோபு,
உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க விரும்புறேன்.
கேளு.
நீங்க என்ன குணமாக்கல?
நீ குணமாக விரும்புறியா?
ஆமா, நிச்சயமா உங்களால அது முடியும்னா.
அது முடியுங்கிறதுக்கான போதுமான சாட்சி நீ பார்த்திருக்க.
அப்புறம் நீங்க ஏன் செய்யல?
விலை உயர்ந்த சின்ன யாக்கோபே, நான் சொல்றதை நீ ரொம்ப கவனமா கேட்கணும். பிதாவின் சித்தத்திற்குள் இருந்தா என்னால இப்பவே உன்னை குணமாக்க முடியும். அதனால நீ ஒரு நல்ல சாட்சி சொல்ல முடியும்.
ஆமா, நீங்க அற்புதங்களை செய்யறீங்கன்னு.
சரியா? இது ஒரு நல்ல சாட்சி தான். நீ வேகமா இருக்கியா? நீ வந்து நடக்கும்போது பார்க்க நல்லா இருக்கா? ஒருவேளை இல்லாம இருக்கலாம். நிறைய பேருக்கு என்ன நம்புறதுக்கு சுகம் தேவைப்படுது. அவங்க இருதயம் பலவீனமா இருக்கிறதுனால என்ன நம்ப அவங்களுக்கு சுகம் தேவை. அது எல்லாம் உனக்கு பொருந்தாது. பலர் குணம் அடைகிறாங்க, பலர் குணம் அடைகிறது இல்ல. ஏன்னா பரலோகத்தின் பிதா அவங்களுக்குன்னு ஒரு திட்டம் வச்சிருக்காரு. ஆனா அது மர்மமா இருக்கலாம். யோபு சொன்னதை நாம நினைவுல வச்சுக்கணும். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
இந்த பூமியிலிருந்து கடந்து பரலோகத்தில் உன் பிதாவை சந்திக்கும் போது நீ ஒரு மான போல துள்ளி குதிப்பேன்னு ஏசாயா வாக்கு பண்ணிருக்கார். உனக்கான வெகுமதி பெரியதா இருக்கும். அதனால இன்னும் கொஞ்சம் பொறுமையாரு. யாக்கோபு, நினைவுல வச்சுக்க, நீ குணம் அடைஞ்சிடுவ. இது கொஞ்ச காலத்துக்கு தான்.